ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எஸ்எஸ்டி மாற்றணும்ல governmentlaptop, அதில் வந்து எப்படி O S போடணும்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இன்னொரு லேப்டாப்பு, எங்கள் அத்தை லேப்டாப் ஒன்று இருக்குது. அதில் வந்து O S download பண்ணி அந்த இந்த பென்ட்ரைவில் வந்து காப்பி பண்ணி பூட்டபிள் பென்ட்ரைவாக மாற்றி இதிலிருந்து எடுத்து இந்த பென்ட்ரைவ் இதில் போட்டு நம்ம வந்து O S போட போகிறோம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து ஃபார்மேட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், பிரவீன் சொல்லிட்டு சிக்ஸ்டீன் ஜிபி பென்ட்ரைவ் இருக்குது, ஆனால் அதில் ஃபிஃப்டீன் ஜிபி தான் காட்டுது. இதை ஃபார்மேட் பண்ணிருவோம். இது வந்து ஃபேட் தேர்ட்டி டூ டிஃபால்ட்டில் இருக்குது, அதை என்டிஎஃப்எஸ்ன்னு போட்டுருவோம். போட்டுட்டு இந்த அலோகேஷன்லாம் டிஃபால்ட் அலோகேஷன் சைஸ்ன்னு போட்டு கொடுத்துருவோம். இப்போ வந்து குயிக் ஃபார்மேட் கிளிக் பண்ணிவிட்டு ஐ என்டிஎஃப்எஸ் ஆ கொடுத்தாச்சு. ஸ்டார்ட் ஃபார்மேட் கொடுத்துருவோம். எதனா இருந்தால் ஃபார்மேட் ஆகி எல்லாம் டெலிட் ஆகிடும்னு சொல்லிட்டு காட்டுது. ஓகே கொடுத்துருவோம். ஓகே கொடுத்தாச்சு. இப்போ ஃபார்மேட் ஆகிட்ருக்கோம். இந்த க்ரீன் கலரில் மாறும். ஃபார்மேட் ஆகிடுச்சு. ஃபார்மேட் கம்ப்ளீட்னு வந்துச்சு. இப்போ வந்து குரோமுக்கு போயிட்டு இப்போ இப்போ வந்து நம்ம விண்டோ O S வந்து சர்ச் பண்ணுவோம். இப்போ பென்ட்ரைவ் வந்து ஃபார்மேட் பண்ணியாச்சு. பென்ட்ரைவ் ஃபார்மேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம O S வந்து டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் என்ன O S போட போகிறேன்னா விண்டோ டென் தான் போட போகிறேன். Window ten pro, Window ten ஐஓஎஸ்ன்னு search பண்ணுவோம். ஐஓஎஸ் டவுன்லோடுன்னு வரும். ஃபஸ்ட்டு லிங்க் வந்துருக்குல்ல, இதே உள்ளே போங்க. இதில் உள்ளே போனீங்கன்னா அப்டேட் நவுன் கேட்கும். இது கிடையாது, இது கீழே வாங்க. Download to now, download tool நவுன்னு ஒன்று இருக்கும். அதில் டவுன்லோட் டூல் நவுன் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே டவுன்லோட் ஆகுது. இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. பதினெட்டு ஜிபி பதினெட்டு எம்பி வந்திருக்கு. இது வந்து ஒரு டயலாக் பாக்ஸ் மாதிரி தான். இதுக்குள்ளே போய் தான் நம்ம O S download பண்ணுற மாதிரி இருக்கும். O S ஒரு எட்டு டு அஞ்சு டு எட்டு ஜிபி வரும். இது கொஞ்சம் ஸ்லோவான ப்ராசஸாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஃபோன் நெட் தான் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா உங்கள் ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ப்ரா ப்ராட்பேண்ட் இருக்கிறதுனால நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சிஸ்டம்லேயே டவுன்லோட் பண்ணுறேன். ஃபோனில் டவுன்லோட் பண்ணால் நீங்கள் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பொறுமையாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி ரெண்டரை ஜிபின்ற மாதிரி கணக்கில் தான் ஃபோனில் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ இது வந்து ஸ்லோவாக நடந்துகிட்ருக்கு, நடக்கட்டும். இப்போ ஒரு டயலாக் பாக்ஸ் வந்திருக்கு. இந்த கண்டிஷன் அதெல்லாம் படிக்கிறதா தான் நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் அக்செப்ட் கொடுத்துட்றேன்.
இப்போ வந்து what do you want to do அப்படின்னு கேட்டுது. க்ரியேட் இன்ஸ்டாலேஷன் இன்ஸ்டாலேஷன் மீடியா அதுன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ வந்து United States window ten sixty four bit இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னா அப்படியே விட்ருங்க. இது மட்டும் அன்செக் பண்ணி விட்ருங்க. Window ten sixty four bit இதெல்லாம் ஓகே. எனக்கு சிக்ஸ்டி ஃபோர் பிட்டு ஓகே. உங்களுக்கு என்னமோ அது நீங்கள் உங்கள் இதில் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து சிடி கேசட்டில் வந்து வேணுமா இல்லை யூஎஸ்பி ஃப்ளாஷ் ட்ரைவ் யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குது. It needs to be at least eight ஜிபியாச்சும் வேணும்னு இருக்குது. நான் சிக்ஸ்டீன் ஜிபி வச்சுருக்கேன். நீங்களும் எயிட் ஜிபிக்கு மேலே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இப்போ வந்து அதுவே காட்டுது பிரவீன்னு என் பெ பென்ட்ரைவை ஓகே கொடுத்துட்டேன். இப்போ ப்ராக்ரஸ் வந்துருச்சு ஜீரோ பர்சன்டேஜ். இப்போ ஒன் பர்சன்டேஜ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
Three hours later.
ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் அதுவே டவுன்லோட் ஆகி முடிஞ்சிருச்சு. அதுவே ஃப்ளாஷ் ட்ரைவ்னு காட்டுது. இப்போ என் பென்ட்ரைவோட பேர் கூட மாறிடுச்சு. நீங்களே பாருங்கள். இஎஸ்டி யூஎஸ்பின்னு ஏதோ ஒன்று வந்திருக்கு. எனக்கு அப்புறம் கிட்ட காட்டுறேன், இஎஸ்டி யூஎஸ்பின்னு. இப்போ நான் அப்படியே பூட் பண்ணலான்னு நினைக்கிறேன். இல்லை அந்த இது நான் கஸ்ஸு ஃப்ளூக்கஸாக ஏதோ வருமே, ஆ ரூஃபஸ், இது இன்ஸ்டால் பண்ணுமான்னு தெரில எனக்கு. நான் சரி அப்படியே ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ பென்ட்ரைவை வந்து எஜெக்ட் கொடுத்துப்போம். எஜெக்ட் கொடுத்துட்டேன். இப்போ அந்த லேப்டாப்பில் போட்டு பூட் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்னு. இப்போ லேப்டாப்போட சார்ஜர் ஆன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணுறேன். அந்த பென்ட்ரைவ் அங்கே அந்த பென்ட்ரைவ் எடுத்தாச்சு. இப்போ இந்த பென்ட்ரைவ் எடுத்து இப்போ இந்த லேப்டாப்பில் போடுறேன். இந்த லேப்டாப்பில் போட்டுட்டேன். இப்போ ஆன் பண்ணிவிட்டு எஃப் டுவெல் ப்ரெஸ் பண்ணணுமா? ஆன் பண்ணிட்டேன். இப்போ எஃப் டுவெல் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன ஆன் ஆக மாட்டேங்குது? ஆன் ஆயிடுச்சு. எஃப் டுவெல் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருப்போம். பூட் மெனு வந்துருச்சு. இப்போ என்னென்ன காட்டுதுன்னா ஷார்ட்டாக நம்ம போட்டது காட்டுது. Realtek H P E F I U S B device H P one sixty ஃபைவ்னு காட்டுது. அதான் நினைக்கிறேன். அதை என்ட்ரு கொடுத்துப்போம். இப்போ விண்டோ பேஜ் காட்டுது.
என்ன போதோ. ஆஹா வந்துருச்சு. இப்போ என்ன கேட்குது? லாங்குவேஜ் இன்ஸ்டாலு, டைம் கவுன்சில் எல்லாம் எல்லாம் ஓகே. ஏய் ஆ நெக்ஸ்ட்டு கொடுத்துப்போம். இன்ஸ்டால் now கொடுக்கணும். இன்ஸ்டால் now கொடுத்துப்போம். செட்டப் ஸ்டார்டிங்னு வந்துருச்சு. அப்பா இப்போ என்கிட்ட வந்து அந்த ப்ராடக்ட் கீ இருக்கான்னு கேட்குறாங்க. என்கிட்ட அது இல்லை. அதனால் I don't have product கீன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றேன். இப்போ விண்டோ டென் எது எந்த வெர்ஷன் வேணும்னு கேட்குறாங்க. எனக்கு விண்டோ டென் ப்ரோ வேணும். விண்டோ டென் ப்ரோ கொடுத்துட்டேன். Sixty four megabit sixty four bit twenty twenty three version தான் இது போல். நெக்ஸ்ட்டு கொடுத்துப்போம். இதுவும் இப்போ application notice licence terms terms and condition நீங்கள் படித்து பார்க்குறதா படித்து பார்த்துக்கோங்க. நான் அக்செப்ட் the licence டேர்ம்ஸ்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். இப்போ அப்கிரேட் இன்ஸ்டால் விண்டோவா இல்லை கஸ்டம் இன்ஸ்டால் விண்டோவான்னு கேட்குது. கஸ்டம் இன்ஸ்டால் விண்டோ கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த டிரைவில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே காட்டுது. இப்போ அன்அலோகேட்டட் வந்து அந்த எஸ்எஸ்டி இது ஃபஸ்ட்டு இருக்கிறது, பார்ட்டிஷன் சிஸ்டம், இந்த ரெண்டு இது மூணு தான் பழைய இது. அந்த மூணுசுமே வந்து நான் ஃபார்மெட் அடிச்சிடுறேன். அப்போ தான் டபுள் இது ஆகாது. ஃபார்மட் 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 பார்ட்டிஷனாக இருக்குது, அதனால் இதை டெலீட் பண்ணிடுறேன். டெலீட், இதுவும் டெலீட் பண்ணிடுறேன். இந்த ஒன்றையும் டெலீட் பண்ணிடுறேன். இப்போ நம்மகிட்ட ரெண்டு டிஸ்க் இருக்குது. ஆ ஐயா ஒரு நிமிஷம், ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு. இப்போ எது எனக்கு அதில் எஸ்எஸ்டினே தெரியல.
வச்சாம்பாரு ஆப்பு எனக்கு.
இப்போ அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிட்டேன். எப்படின்னா சப்பையாக தான் அந்த ஹார்ட் டிஸ்கையே வெளியே எடுத்துட்டேன். அதாவது அந்த எஸ்எஸ் எஸ்எஸ்டி ஐயோ அந்த ஹெச்டிடி ஹார்ட் டிஸ்கே வெளியே எடுத்துட்டேன். அதனால் இப்போ ஒன்று தான் காட்டுது. ஏன்னா ரெண்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபினால ரெண்டுமே four sixty five four sixty five காட்ட ஆரம்பிச்சிச்சு. நான் அந்த ட்ரைவ் ஜீரோ ஒன்னை நான் பார்க்கல, அதனால் எதுன்னு எனக்கு தெரியல. இப்போ கன்ஃபியூஷனில் நான் வந்து திருப்பி இதில் போட்டேன்னா திருப்பி சிஸ்டம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால் மொத்தமாக நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம அலோகேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மொத்தமாக எடுத்துட்டேன். இப்போ சும்மா வெளியே இருக்குது, உள்ளே தள்ளினா அப்புறம் வந்துடும். இங்கே ரெஃப்ரெஷ் கொடுத்து உள்ளே தள்ளிட்டு ரெஃப்ரெஷ் கொடுத்தாலே இப்போ இந்த ஹார்ட் டிஸ்க் காட்டும். இப்போ எனக்கு வந்து தேவையில்ல, இப்போதைக்கு இதை கொடுத்து நெக்ஸ்ட்டு போய்ப்போம். அப்போ தான் O S வந்து இன்ஸ்டால் ஆகும். அதுக்கப்புறம் கூட அதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். O S வந்து இன்ஸ்டால் ஆரம்பிச்சிச்சு. காப்பிங் விண்டோ ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி திருப்பி உங்கள் ஃபுல்லாகி வந்துடும். இதுக்கு ஒரு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. இந்த O S download பண்ணுறதுக்கே ஒரு மூணு மணி நேரம் த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. அதுவும் ஒய்ஃபைல டவுன்லோட் ஆகி ஃபோன் நெட்லாம் எப்படியா டவுன்லோட் பண்ணிங்கன்னே தெரில. இது எவ்வளோ நேரம் ஆகுதோ பார்க்கலாம். பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸ்டார்ட் டு கண்டினியூன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. எல்லாம் ஃபினிஷிங் அப்னு சொல்லிட்டு வந்து அடுத்த ஸ்டெப் இது வந்திருக்கு. இப்போ அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து சிஸ்டம் ஆஃப் ஆகிடுச்சு, ரீஸ்டார்ட் ஆகும் போல். இப்போ வந்து let's start with region வந்திருக்கு. ஆஹா, இந்தியான்னு போன மாதிரி இதோ வர இந்தியா இருக்கிறது, இந்தியா இருக்கிறது. Just a moment. இப்போ வந்து கீபோர்டு லேஅவுட் இங்கிலீஷ் இந்தியான்னு கொடுத்துருவோம். செகண்ட் லேஅவுட் ஸ்கிப் கொடுத்துருவோம். நெட்வொர்க் கேட்குது. Let's connect your net to a C let's connect you to a network. I don't have internet கொடுத்துருங்க. இல்லைனா ஏகப்பட்ட அப்டேட் ஆகி உங்கள் டைமை ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். அதனால் அதுக்கப்புறம் கூட அப்டேட் ஆகிடும். இப்போதைக்கு விட்ருங்க. இப்போ வந்து மைக்ரோசாஃப்ட் உங்கள் அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ண சொல்லுது. இதுவும் லேட் ஆகும். கண்டினியூ வித் லிமிடெட் செட்டப்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. இப்போ வந்து பேர் கேட்குது. இது நான் உங்கள் பேர் போடணுன்னா போட்டுக்கோங்க, எல்லாம் அப்படியே மை பீஸ்னே வந்துக்கும். நான் வந்து என் பேர் போடுறேன். அண்டர் ஸ்கோர் ரவி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். பாஸ்வேர்டு எதனா செட் பண்ணிக்கலான்னு கேட்குது. நான் வந்து பாஸ்வேர்டு எதுவும் செட் பண்ணல, அப்படியே விட்டுறேன். இப்போ வந்து எல்லாமே அது வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கு. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எது எது வேணும்னு. எல்லாமே நான் வந்து அப்படியே விட்டுறேன், எதுவும் நான் மாற்றலை, அது இருக்க மாதிரி இருக்கட்டும். Let Cortana help to get things not now கொடுத்துருங்க. ஹாய், விண்டோ டென் பர்ஃபெக்டாக இன்ஸ்டால் ஆகிடுச்சு. வாழ்க்கையிலே முன்னாடி சி வாழ்க்கையிலே முதல் தடவையாக ஒரு O S போட்டிருக்கேன் நானாக. இதுக்கு தனியாக அறநூறுபா எழுநூறுபா வந்து போன மாதம் கூட அத்தைக்கு போய் லேப்டாப்பில் ஏதோ பின்னாடி இருக்கே O S download பண்ணுமே, அந்த லேப்டாப்புக்கு போட்டு வந்தேன், எழுநூறுபா ஆச்சு. This might take several minutes. Don't turn off your P C. Leave everything to us. Almost தேர்னு வந்திருக்கு. வந்துரும்னு நினைக்கிறேன். அடுத்த ஸ்டெப்பில் வந்துருச்சு வந்துருச்சு. சர்ச்சிங் ஃபார் டிஸ்பிளே டிரைவரா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் my PC எதுவுமே இல்லை, நல்லா வெறிச்சோடி கிடக்கு. இதில் வந்து மேபி லேட்டர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா பர்சனலைஸ்ன்னு இருக்கும், அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா தீம்ஸ் இருக்கும், தீம்ஸ்குள்ளே போய்க்கோங்க. தீம்ஸ்குள்ளே வந்து டெஸ்க்டாப் டெக்ஸ் டெஸ்க்டாப் ஐகான் செட்டிங்ஸும் இருக்கும், அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் my PC மட்டும் கம்ப்யூட்டர் கொடுத்துட்டு அப்ளை கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா வந்துடும். இப்போ போய் பார்த்தீங்கன்னா my PC this PC இருக்குது. இப்போ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இப்போது ஒன் டிபிக்கு காட்டுது ஸ்டோரேஜு. இதுக்கு வந்து ஹண்ட்ரட் ஜிபி தனியாக கொடுத்துட்டேன். இப்போ இது வந்து ஹார்ட் டிஸ்க் மட்டும், இது வந்து எஸ்எஸ்டி, மீதி மீதி இருக்க த்ரீ ஃபார்ட்டி ஜிபி இது எஸ்எஸ்டி, இதுவும் எஸ்எஸ்டி, இது மட்டும் ஹார்ட் டிஸ்க்கு தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணும், எவ்வளோ நேரத்தில் ரீஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஷட் டவுன் பண்ணிவிடுவோம். பவர் ஆஃப் ஷட் டவுன் கொடுத்துட்டேன். அந்த லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆன் பண்ணுவோமா? ஸ்டாப் வாட்ச் போயிட்டேன். போன வாட்டி வந்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் வந்து ஆன் ஆச்சு. இப்போ எவ்வளோ நேரத்தில் ஆன் ஆகுதுன்னு பார்ப்போம்.
இப்போ எஸ்எஸ்டியில் இருக்குது, எவ்வளோ நேரத்தில் ஆன் ஆகுதுன்னு பார்க்கலாம். போடு டுவெண்ட்டி டூ செகண்ட்ஸ். வேற மாதிரி வேற மாதிரி அவ்வளோதான். இப்போ இது கூட எனக்கு முக்கியம் இல்லை, இப்போ எனக்கு முக்கியமே இல்லை. எஸ்எஸ்டி இப்போ எஸ்எஸ்டி வந்து எவ்வளோ ஸ்பீடில் வந்து ரீட் அண்ட் ரைட் ஸ்பீட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இ தான் எஸ்எஸ்டி, டூ கொடுத்துக்கலாம், ஃபோர் ஜிபி வச்சுக்கிறேன். இப்போ எஸ்எஸ்டியோட ரீட் அண்ட் ரைட் ஸ்பீட் நீங்களே பார்த்துக்கோங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பிக்கு மேலே தான் இருக்குது. ரைட் ஸ்பீடையும் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் வருது. இதுவே அதிகம் தான், ஃபோர் ஃபிஃப்டி தான் அவங்களே சொன்னாங்க, ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் வருது. ஹெச்டிடியை நீங்களே கம்பேர் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இப்போ ரொம்ப
இப்போ ஃபைனல் ரிசல்ட் வந்துச்சு, நீங்களே பார்த்துக்கோங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. Seventy five M B, hundred and one M B.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.